ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நீ இப்போது உன் ராசியினை தொட்டு விட்டாய்தானே? இந்த முருகனை வணங்கி ராசியை தொட்டு விட்டாய்தானே? கண்மணியை, இந்த தமிழ் புத்தாண்டில் உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது. உன் வீட்டில் செல்வம் கொளிக்கப் போகிறது தங்கமே. என்னென்ன பலனை தரப்போகிறது என்று மட்டும் பார். ராசிக்கு குரு வருவதால் யோக பலன்கள் கிடைக்கப் போகிறது. உனக்கு புத்துணர்ச்சி கிடைக்கப் போகிறது. குழந்தைகள் அதிர்ஷ்டம் மேம்பட்ட நிலையில் இருக்கும். வயதானவர்களுக்கு குழந்தைகளால் நல்ல செய்தி கிடைக்கும். திருமணம், புத்திரம் ஆகிய பாக்கியங்கள் வயதுக்கேற்ப நடக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. சரியாக மட்டும் பயன்படுத்திக்கோ. தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. உன் திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் தங்கமே. உன் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு குரு செல்வதால் சுப செல்வங்கள் ஏற்படத்தான் செய்யும். வீடு வாகனம் வாங்குவாய். வயதின் தேவைக்கேற்ற பொருட்கள் கிடைக்கும். திறமைக்கேற்ற வேலைகள் கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நிச்சயமாக பழைய கடனை அடைப்பீர்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம் இது. உன் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு வருவதால் கல்வி, வேலை, பெற்றோர், வாழ்க்கை துணை என அவரவர் வயதிற்கேற்ற போல் லாபம் கிடைக்கும். உன் தொழிலில் மேன்மையும் வெற்றியும் கிடைக்கும். கடந்த சில ஆண்டுகளிலோ இழந்த பணம், கௌரவம் ஆகியவற்றை திரும்பப் பெறப்போகிறாய். கஷ்டத்திலிருந்து வந்த நீ இனி சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அதனால் வெற்றியும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். உன் உத்தியோகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரப்போகிறது. ஆம் கண்மணியே, உன்னை எதிர்நோக்கி வரும் சந்தோஷத்தை செய்தியை மட்டும் கேட்க கேள். உனக்கே உனக்கான வாழ்வும் என்று முதல் மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வு உனக்கு நடக்கப் போகிறது. நீ பிறந்த ராசியை தொட்டு விட்டாய். அதுவும் இந்த முருகனை வணங்கிவிட்டு தொடங்கியிருக்கிறாய். இன்றைய நாள் பொழுதை நீ தொடங்கி இருக்கிறாய். என்னை நினைத்துத்தானே தொடங்கி இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை சொல்கிறேன். உன் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை சொல்கிறேன். நீ இதுவரை இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்கினார்கள் அல்லவா? ஏங்கப் போகிறார்கள்.
நீ கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி அழகான நாட்களாக விடிந்துள்ளது, விடிய போகிறது உனக்கு. நீ இழந்ததை எல்லாம் திருப்பி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கும் நேரம் இன்றைய நாள்தான். நீ வாழ்க்கையில் பொதுவாகவே பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து பக்குவப்பட்டுத்தான் இருக்கிறாய். ஆனாலும் மனதளவில் இன்னும் சில விஷயங்கள் தெளிவு தேவைப்படுகிறது உன்னிடத்தில். நடக்கப் போகிறது பாரேன். உன் கவலைகள் கலைந்து போகப் போகிறது பாரேன். உனக்கு மகிழ்ச்சி தரும் நாள் என்று. உன் உடன் பிறந்தவர்கள் பார், ஒத்துழைப்பாக இருக்கப் போகிறார்கள். சொத்து வழக்குகளில் அனுகூலமான முடிவுகள் கிடைக்கப் போகிறது. எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படப் போகிறது. நினைத்த காரியம் நிறைவேறப் போகிறது. வியாபாரத்திலோ முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகப் போகிறது. மொத்தத்தில் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. யார் யாருடைய உதவி கிடைக்கவில்லையோ அவர்களுடைய உதவி கிடைக்கப் போகிறது. விலகிச் சென்ற உறவுகள் தேடி வருவார்கள். அரசு வழியில் உனக்கு ஒத்துழைப்பு கிடைக்கப் போகிறது. மறதியால் சின்ன சின்ன அலைச்சல்கள் உண்டாகும். சுபகாரியம் சார்ந்த எண்ணங்கள் ஈடேறுவதில் தாமதம் ஏற்பட்டாலும் நன்மையில் முடியும். விமர்சன பேச்சுக்களை தவிர்த்து விடவும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். வியாபாரத்தில் இருந்து வந்த மறைமுகமான எதிர்ப்புகள் நீங்கிவிடும். மொத்தத்தில் பாராட்டு நிறைந்த நாட்களாக தொடங்கியுள்ளது என்று. தாமதமானாலும் எதிர்ப்புகள் நீங்கிவிடும், ஒத்துழைப்பு கிடைத்துவிடும். ஆலய வழிபாட்டில் உனக்கு ஆர்வம் ஏற்பட போகிறது. பிள்ளைகளின் நலன் கருதி எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கப் போகிறது. உன்னுடைய நட்புகள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் போகிறது. தனவரவானது தாராளமாக இருக்கும். செல்வமே, உன்னிடத்தில் ஓர் ஆர்வம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் வெற்றி கிடைக்கும். மொத்தத்தில் வரவு உண்டாகும் தங்கமே. பலவிதமான புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரப்போகிறாய். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகளும் கிடைக்கும். பழகும் விதங்களின் மூலம் ஆதாயத்தை உருவாக்கப் போகிறாய். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உன் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அமையும். மொத்தத்தில் மேன்மை நிறைந்த நாட்களில்தான் இருக்கிறாய்.
கணவன் மனைவி உறவுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உன் சகோதர சகோதரி வகையில் ஆதாயம் ஏற்படும் தங்கமே. குறைவாக பேசினாலும் குறையில்லாமல் பேசுவாய். எதிலும் சிந்தித்து செயல்பட்டுவிடு. உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. சாதகமான நாட்களாகத்தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து செயல்பட்டால் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். பலதரப்பட்ட யோசனைகளால் குழப்பம் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டாலும் உன் வருங்காலத்தில் சிறப்பு காத்து கொண்டிருக்கிறது. உன் மனதிற்கு விருப்பமான பொருட்களைத்தான் வாங்கி மகிழப் போகிறாய். சில முடிவுகளில் ஆலோசனை மட்டும் பெற்று செயல்படுவதுதான் மிகச்சிறப்பு தங்கமே. உன் திறமைகளை வெளிப்படுத்தப் போகிறது இந்த வருடம். அமோகமான வருடம். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றங்கள் ஏற்படும். சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். உன் குழந்தைகளால் மதிப்பு அதிகரிக்கப் போகிறது. மனதில் பலவிதமான இலக்குகள் பிறக்கும். அந்த இலக்குகளும் நன்மைகளில் போய் முடியும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனாலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். புதிய புதிய அறிமுகம் கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் உண்டாகும். அது உன் முன்னேற்றத்திற்கு தடை விதிக்காமல் சென்று கொண்டே இருக்கும் சிறப்பு தானே. அரசு தொடர்பாக எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். உன்னுடைய கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு புதுவிதமான மாற்றம் ஏற்படும். மனதில் இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டும் நீங்கும். உன்னுடைய வியாபாரம் ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகிவிடும். புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காணப்போகிறாய். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு அமோகமாக இருக்கப் போகிறது. உன்னுடைய ராசியானது சுக்கிர திசையில் இருக்கிறது. வருவாயில் ஏற்ற இறக்கமான சூழல் அமைந்தாலும் உன்னுடைய எண்ணம் மேலோங்கும் வகையில் வருவாய் அமையும். சிக்கல்கள் மறைந்துவிடும். கவலையே படாதே. செல்வாக்கு உயர்ந்து வெற்றி காணப்போகிறாய். மொத்தத்தில் விருத்தியான வருடம் இந்த தமிழ் புத்தாண்டு. உன் முருகன் சொல்வது நிச்சயமாக பலிக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.